Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சேனல்லேருந்து பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. பால் கொழுக்கட்டை நான் சொல்கிற மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்ச மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு, நெய், உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கையிலேயே கலந்து விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். அடுத்ததாக நாம் மாவு பிசைகிறதுக்கு அடுப்பில் சுடுதண்ணி வச்சுக்கலாம். சுடுதண்ணி வச்சு கொதிச்சிட்ருக்குது. நான் 1.5 கப் மாவுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா சில மாவு தண்ணி அதிகமாக இழுக்கும், சில மாவு கம்மியாக இழுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து சூடாக இருக்கிறதுனால கையை வச்சு மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சுங்க. ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா மாவு தண்ணி மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பிசைஞ்சுக்குங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம். நம்ம இடியாப்ப மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி தான். இது நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணியும் போதுமானதாக இருக்குது. அதனால் நல்லா ஸ்பூனில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கையிலேயே அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், மாவு வர வரன்னு தான் இருக்குது. ஆனால் கரெக்டாக இருக்கும் பதம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த பதம் தான் கரெக்டான பதம். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும் கொழுக்கட்டை மாவு. இந்த பதம் கரெக்டான பதம். நல்லா பிசைஞ்சிட்டு இது மாதிரி அழுத்துனா வந்து உள்ளே போகணும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சுங்க. அடுத்தது வந்து ரவுண்டாக உருட்டிக்கலாம் அல்லது நீள நீளமாக உருட்டிக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்துட்டு இது மாதிரி உருண்டையாக உருட்டிக்கலாம் அல்லது நீள வாக்கில் உருட்டிக்கலாம். உருண்டையாக உருட்டுறதும் நீள வாக்கில் உருட்டுறதும் உங்களோட விருப்பம்தான். இது மாதிரி எல்லா மாவையுமே நான் உருட்டி வச்சுட்டேன். அடுத்ததை வெள்ளை பாகு வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். 1.5 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் வெல்லம் சரியாக இருக்கும். வெல்லத்தை நுணுக்கிட்டு தான் எடுக்கணும். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இது நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். அடுத்ததை நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு 5 ஏலக்காய் சேர்த்திக்கலாம். நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் எல்லா அளவும் சேர்த்திக்குங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். முதல் பால் எடுத்துட்டு தனியாக வச்சுக்கலாம். முதல் பால் வந்துட்டு கடைசீட்டில் தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டு நான் முதல் பால் எடுத்துக்கிறேன். முதல் பால் எடுத்ததுக்கப்புறமா மீதி வந்துட்டு அந்த சக்கையை போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ரெண்டாவது பாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். முதல் பால் வந்துட்டு ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக ரெண்டாவது பாலுக்கு இப்போ மிக்சி அரைச்சிட்டு வந்துக்கிறேன். ரெண்டாவது பால் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் முதல் பால், ரெண்டாவது பால் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக வெள்ளை பாகு வச்சேன் இல்லையா, வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு.
ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது தண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி, 1 கப் அளவுக்கு ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். மொத்தம் 3 கப்பு தான். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சோம் இல்லையா, நீல வாக்குலேயும் உருண்டை வாக்குலேயும் அதை வந்து சேர்த்திக்கலாம். அந்த உருண்டைகளை சேர்த்திக்கலாம். 3 கப் மட்டும் தண்ணி வைங்க, ரொம்ப வேண்டாம். 2 கப்பு தண்ணி, 1 கப்பு ரெண்டாவது தேங்காய் பால். ஸோ மொத்தம் 3 கப் போதும். 1.5 கப் மாவுக்கு 3 கப் இருந்தால் கரெக்டாக இருக்கும். போட்ட உடனே கிளறக்கூடாது. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விடுங்க. மாவு கொஞ்சம் வேகணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து உடையாமல் வந்திருக்கு. இது நல்லா வேகணும். நம்ம ஊற்றின தண்ணியிலையும் ரெண்டாவது தேங்காய் பால்லையுமே அந்த உருண்டைகள் வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், போட்டதுக்கு இப்போதைக்கு நல்லாவே மாறி இருக்குது. அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. இது லேசாக கையில் அமுக்கி பார்த்தாவே தெரியும், நல்லாவே வெந்து வந்துருச்சு. நீங்கள் வந்து அல்லது வாயில் போட்டு பாருங்கள். வாயில் ஒட்டாமல் இருந்ததுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா வெல்லத்தில் குப்பை இருக்கும். வடிகட்டி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. வெல்லம் வந்துட்டு நம்ம முதல்லயே வந்து போடக்கூடாது. வெல்லம் சேர்த்திட்டோம்னா அரிசி மாவு வேகாது. அதனால் அரிசி மாவு உருண்டை வெந்த பின்னாடி தான் நம்ம வெல்லம் சேர்த்தணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தலபுலன்னு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணியமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை தண்ணியில் கரைச்சிட்டு இது மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்திக்கங்க. சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. 5 மினிட்ஸ் நல்லா தலபுலன்னு கொதிக்கட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கன்சிஸ்டன்சியும் கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு அடுப்பை சிம் பண்ணிக்கங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வைங்க, ரொம்ப நேரம் வேண்டாம், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அட்டகாசமான palkolukattai ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறமா நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அதனால் தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ palkolukattai ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Madhu's Easy Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.